பாருங்கள், x square plus y square equal twenty five என்ற வட்டத்திற்கு P into minus three comma four இல் தொடுகோடு மற்றும் செங்கோடு சமன்பாடுகளை காண்க. அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு x square plus y square equal இருபத்தஞ்சுன்ட்டு ஒரு வட்டம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மூணு கம்மா நாலுன்ற புள்ளி வந்து தொடுகோடு மற்றும் செங்கோடு, இதை வச்சு சமன்பாடு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கான ஃபார்முலா யூஸ் பண்ணி இதை சால்வ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொடுக்கப்பட்ட புள்ளியும் நமக்கு வந்து x square plus y square equal இருபத்தஞ்சுன்னு சமன்பாடு கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா? இதையும் எடுத்துக்கிட்டோம். இதை வச்சு தொடுகோட்டோட சமன்பாடு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு முன்னே பாருங்கள், இப்போ இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒய் ஸ்கொயர் இருக்குது. அப்போ இங்கேயும் நம்ம ஸ்கொயரில் மாற்றிக்கலாமா? மாற்றும் போது இங்கே என்ன வரும்? X square plus y square equal அஞ்சு ஸ்கொயர்னு வருமா? பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க தொடுகோட்டோட சமன்பாடு எடுத்து எழுதிக்கலாமா? தொடுகோட்டின் சமன்பாடு. அப்போ இதுக்கான ஃபார்முலா என்ன நமக்கு தெரியும்? X into x one plus y into y one equal a ஸ்கொயரா? இப்போது இதை இந்த வெளியே அப்ளை பண்ணலாம். இப்போ தரப்பட்ட புள்ளி வந்து இது எக்ஸ்னு எடுத்துக்க போகிறோம், இங்கே ஒய்னு எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? அப்போது இதை இங்கே அப்ளை பண்ணும்போது பாருங்கள், எக்ஸ் எக்ஸ் ஒன் ஒய் ஒன் எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? அப்போ எக்ஸ் இன்ட்டு மைனஸ் மூணு ப்ளஸ் ஒய் இன்ட்டு ப்ளஸ் நாலு ஈக்குவல் பார்த்தீங்க பாருங்கள், இந்த அஞ்சு இருக்குது பார்த்தீங்களா? அஞ்சு ஸ்கொயர்னு எடுத்திருக்கோம். இங்கே ஏ ஸ்கொயர்னு இருக்கா? நம்ம ஏவோட வேல்யூ வந்து அஞ்சுன்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஏ ஸ்கொயர்னு இப்போ ஏ ஸ்கொயர்னால் அஞ்சு ஸ்கொயர். இப்போ ஏவோட வேல்யூ அஞ்சா? அப்போ அஞ்சு எடுத்து இங்கே வர ஸ்கொயர் அப்படியே வருமா? எக்ஸ் இன்ட்டு மைனஸ் மூணு மைனஸ் மூணு எக்ஸு பெருக்குன்னா நாலு ஒய், அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் இருபத்தஞ்சு தான். சரிங்களா? இதுதான் தொடுகோடோட சமன்பாடு. அடுத்து பாருங்கள், செங்கோட்டின் சமன்பாடு. இப்போ செங்கோட்டின் சமன்பாடு அப்படின்னும் போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். X into y one minus y into x one equal zero. நம்மக்கிட்ட இப்போ எக்ஸ் ஒனோட வேல்யூ இருக்குது, ஒய் ஒனோட வேல்யூ இருக்குது. சரிங்களா? அப்போ அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் இன்ட்டு ஒய் ஒனோட வேல்யூ என்ன? நாலு மைனஸ் ஒய் இன்ட்டு எக்ஸ் ஒனோட வேல்யூ மைனஸ் மூணு ஈக்குவல் ஜீரோவா? நாலு இன்ட்டு எக்ஸு நாலு x minus y into minus மூணு மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், மூணு ஒய்னு வரும், ஈக்குவல் ஜீரோ. இது வந்து செங்கோடுக்கான சமன்பாடு. சரிங்களா?